சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமைமிக்க பேரூர் ஆதீனம் சமயப்பணி, இலக்கியப்பணி, தமிழ்ப்பணி, கல்விப்பணி, சமுதாயப்பணி போன்ற பல்வேறு பணிகளை தொடர்ந்து ஆற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக அன்னூர் வட்டம் முதலிபாளையத்திலே இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்களுடைய திருப்பெயராலே ஒரு அறக்கட்டளை நிறுவப்பட்டு பேரூரடிகளார் மருத்துவமனை எனும் பெயரிலே கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் வெளிநோயாளிகள் பிரிவு தொடங்கப்பெற்றது. இருபது மூன்று புதன்கிழமையன்று உள்நோயாளிகள் பிரிவு தொடங்கப்பட இருக்கின்றது. அதிலே சிறந்த மருத்துவர்கள், அனுபவமிக்க மூத்த மருத்துவர்கள், புதிய தொழில்நுட்பங்களை அறிந்த இளம் மருத்துவர்கள் என்கின்ற அடிப்படையிலே பொது மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், எலும்பு மருத்துவம் என பல்வேறு மருத்துவர்களை எல்லாம் அங்கே அமர்த்தியிருக்கின்றோம். அதற்கு தேவையான பல்வேறு கருவிகளும் வாங்கப்பட்டிருக்கின்றன. அதற்குண்டான ஒப்பந்தங்களும் நல் நல்கப்பட்டிருக்கின்றன. அத்தகைய மருத்துவமனையிலே இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே மருத்துவ வசதிகள் வழங்கப்படுகின்றது. மருந்துகள் வழங்க பெறுவோருக்கு அங்கே பத்து விழுக்காடு சலுகையும் தள்ளுபடியும் நல்கப்படு நல்கப்படுகின்றது. சுற்று வட்டாரத்திலே ஏதாவது விபத்து அல்லது விஷக்கடி போன்றவையெல்லாம் வருகின்ற போது அவர்களுக்காக வேண்டி எமர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய அவசர சிகிச்சை பிரிவும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நல்ல மருத்துவமனையிலே அன்பர்கள் தங்களுடைய நோயற்ற வாழ்வாகிய குறைவற்ற செல்வத்தை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்கேன் மருத்துவ முகாம் ஸ்கேனு மருத்துவ முகாம்.
மருத்துவ முகாம் போ மாதம் ஒரு மருத்துவ முகாம் ஸ்கேன் ஸ்கேனில் வாங்கியிருக்கோம்.
இங்கே ultra scan, echo,
ECG.
X-ray மற்றும் சிடி ஸ்கேனுக்கு உண்டான ஏற்பாடுகள், லேப் போன்ற பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இரண்டு பெரிய ஆப்ரேஷன் தேட்டரும் ஒரு மைனர் ஆப்ரேஷன் தேட்டரும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அவர்களுக்கு உடல்நலத்தை பேணுவதற்காகவும் மாதந்தோறும் சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய அங்கே கிராமங்களுக்கும் தேவைப்பட்டால் நகர்ப்புறத்திலேயும் அதற்குண்டான வகையிலே மருத்துவ முகாம்கள் இலவசமாக வழங்கப்படும். அதே போல் அங்கே இலவசமாக சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டணமின்றி அவர்களுக்கு தேவையான சர்க்கரை நோய், இதய அளவு, ஆக்சிஜன் அளவு போன்றவற்றையெல்லாம் இலவசமாகவே செய்து தரக்கூடிய ஒரு முகாமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமத்தில் நடத்துவதற்குண்டான செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்றன.